ஸ்தோத்திரம். சென்னை பேராலய பேராலயத்தில் நடப்பது மிகப்பெரிய கடவுளுக்கு எதிரான செயல்கள். Four twenty bishop, four twenty secretary இவர்களுக்காக முதவே நான் வந்து நீங்களாம் ஃபோர் டுவெண்ட்டி தான் சொல்லியிருக்கிறேன். செக்ரட்டரியை அடிக்கடி பார்த்து லெட்டரும் கொடுத்துருக்குறேன், பிஷப்பை பார்த்து லெட்டரும் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி ஃபோர் டுவெண்ட்டிகள் செய்கிறது வந்து நிச்சயமாக அவர்கள் எல்லாம் ஜெயிலுக்குத்தான் போக வேண்டும். இந்த நேரத்தில் இவ்வளவு அசிங்கப்பட தேவையில்லை. அமைதியாக அவர் வீட்டுக்கு செல்லலாம். ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. கடவுள்தான் நமக்கு நல்ல ஒரு வழிகாட்ட வேண்டும். ட்ரெஸரர் ஏசுதாஸ் மேலே நடவடிக்கை எடுப்போம், கவலைப்படாதீர்கள். நாளைக்கு திங்கக்கிழமை நான் வந்து SECRETARY, bishop, ஏசுதாஸ் மேலே ஒரு புகார் கொடுக்குறேன் கமிஷனருக்கு. என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இந்த நடவடிக்கைகள் தொடர்ந்து ஈடுபட்டால் நிச்சயமாக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டராக நியமிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். பார்த்துக்குங்கள். நன்றி, வணக்கம்.